பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவர் தான் சீட்டு கொடுத்தாரு, ரெட்டை தலைமையில் நின்னார். அப்புறம் ஊரக உள்ளாட்சி நடத்தி அது மட்டும் ஆர்கனைசராக அதுக்குள்ளே நின்னார். இடைத்தேர்தல்களில் நின்று ஆட்சியை காப்பாற்றிக்கிட்டார். அடுத்தபடியாக ரெட்டை தலைமையாக சட்டமன்ற தேர்தலை சந்திச்சார். அதற்கு பிறகு உள்ளாட்சி தேர்தலை 2 சந்திச்சார். அதுக்கு பிறகு இப்போ மக்களவை தேர்தலை சந்திச்சிருக்கிறாரு. அப்போ ஒரு 7-8 தேர்தல், அதுவும் கடைசியாக ஒற்றை தலைமையாக வந்து ஒரு 20% வாக்கை அவர் எடுத்துட்டார். அவருக்குன்னு ஒரு ஜாதி பலம் இருக்குது. வன்னியருக்கு 10.5 கொடுத்தாருங்கிறதுக்காக வன்னியர் தலைவர்கள் அவர் பின்னாடி நிற்கிறாங்க. அப்போ அவரை வந்து தூக்கி போட்டுக்கிட்ட ஒற்றை தலைமையாக நம்ம கொண்டு வர்றதுக்குள்ள காலகட்டம் மாறி போச்சு. இன்னொரு ஒற்றை தலைமை வர்றதுக்குள்ள காலகட்டம் மாறி போச்சு. அப்போ என்னதான் இருந்தாலும் அவரும் ஒரு தலைவராக அந்த கட்சிக்குள்ளே நிற்பார். ஒரு ஸ்பிளிட் வந்தால் 20%ங்கிறது 12% போயிடும். முன்னம 33%ங்கிறது பன்னீர்செல்வம் ஸ்பிளிட்டில் 20% போயிட்டு, இப்போ Annamalai கொடுத்த ரிப்போர்ட்டிலே பன்னீர்செல்வம் நீக்கப்பட்டனால தான் 13% போயிட்டுன்றாரு. அந்த 13%ங்கிறது தென் மாவட்டத்தில் மிக அதிகம். பன்னீர்செல்வம் நீக்கப்பட்ட பிறகும் 10.5க்குள்ள லாயல்ட்டியில் வன்னியர்கள் ஓட்டு போட்டதுனால தான் அந்த பாதிப்புங்கிறது வெறும் 13%ங்கிறது. அதாவது 13% அதிக பாதிப்பு அவருக்கு வன்னியர்கள் ஓட்டு போட்டதுனால அந்த பாதிப்போட அளவு வந்து குறைஞ்சிருக்கு. சவுத்துலலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சதவீதம் AIADMK நம்ம எழும்பவே முடியாதுங்க அளவுக்கு OPS ஒரு பாதிப்பை சந்திச்சிட்டாரு. Annamalai யும் OPS தான் அந்த பாதிப்புங்கிறத ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு. ஏன்னா Sasikala வும் தினகரனும் வந்து 2021 பன்னீருங்கிற இரட்டை தலைமை ஆயுதத்தை பயன்படுத்தி ஓரளவு சமாளிச்சாருங்கிறது நமக்கு தெரியும். தினகரனும் ஒரு ஃபால்ஸாக தான் இருக்கிறார். ஸோ இந்த கட்டத்துக்குள்ள இன்னொரு ஸ்பிளிட்டு செங்கோட்டையனால வந்தோன்னா 20% கட்சிங்கிறது 10-12%ங்கிற அளவுக்கு கீழே போயிடும். அதனால ஒரு ஸ்பிளிட் வரக்கூடாதுங்கிறதுக்காகவும் தான் அவர்.